வணக்கம், இது தமிழ்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ். மோடிக்கு எதிராக பிரதமர் வேட்பாளராக யாரை நிறுத்தப் போகிறது இந்தியா கூட்டணி என்கிற கேள்விக்கு கிட்டத்தட்ட விடையை நோக்கி நகர்கிறதோ இன்றைக்கு நிகழ்ந்திருக்கக்கூடிய சம்பவங்கள் அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கிறது. மோடிக்கு எதிராக ஒருவேளை பிரதமர் வேட்பாளர் என்று சொல்லாவிட்டாலும் அவரை எதிர்த்து அந்த தொகுதியில் நிறுத்துவதற்கு நிதிஷ்குமார் அவர்கள், பீகாரினுடைய முதலமைச்சர் நிதிஷ்குமார் அவர்களை வேட்பாளராக தேர்வு செய்வதற்கான அழுத்தங்களை அல்லது அதற்கான முயற்சிகளை இன்றைக்கு அவருடைய கட்சி ஜனதாதள் யுனைடெட் தன்னுடைய வேலைகளை தொடங்கி இருக்கிறது. இந்த ஆண்டு வருகிற 24ஆம் தேதி டிசம்பர் 24 மிகப்பெரிய ஒரு பேரணியை மோடியினுடைய தொகுதியான வாரணாசியில் நிதிஷ்குமாருடைய கட்சி செய்ய இருக்கிறது. மோடியை எதிர்த்து ஒரே தொகுதியில் அவருக்கு எதிராக களமிறக்கப்படுவதற்காக நிதிஷ்குமார் தயாராகி இருக்கிறார் என்கிற செய்தி தான் இன்றைக்கு மிக முக்கியமான பேசுபொருளாக மாறியிருக்கிறது. பிரதமர் வேட்பாளராக நிதிஷ்குமார் அறிவிக்கப்படுவாரா என்கிற கேள்வி அது தனி. முதல் அப்படி ஒரு ஸ்ட்ராட்டஜியை இந்தியா கூட்டணி எடுப்பாங்களா என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, நிதிஷ்குமார் அறிவிக்கப்படுவது காங்கிரஸை தாண்டி மீதி யார் அறிவிக்கப்பட்டாலும் அதற்கான ஆதரவு என்னவாக இருக்கும். நிதிஷ்குமார் ஒருவேளை அவர் பிரதமராக இல்லாவிட்டாலும் மோடியை எதிர்த்து என்பது உறுதி செய்யப்படும் பட்சத்தில் மாநில கட்சிகளுடைய ஹோல்டு குறிப்பாக இந்தியா கூட்டணிக்குள் அதை கூட்டுவதற்கான ஒரு வாய்ப்பாகவும் இருக்கும் என்கிற காரணத்தினால் அவர் அதிவிரைவாக சுற்றுப்பயணம், இந்தியா முழுக்க சுற்றுப்பயணம் செய்ய இருக்கிறார் நிதிஷ்குமார். இந்த கணக்கு என்பது எந்த அளவுக்கு சாத்தியமாவதற்கான வாய்ப்பு இருக்கிறது, களத்தில் எத்தகைய நிகழ்வுகள் இருக்கிறது, குறிப்பாக அகிலேஷ் யாதவினுடைய துணையோடு மோடியை எதிர்த்து களம் காண்பதற்கு உத்தரப்பிரதேசத்தில் நிதிஷ்குமார் நகர்த்தும் காய்களும் அதற்கு பிறகாக பீகார் அரசியலிலிருந்து இந்திய அரசியலுக்கு அவருடைய இந்த பயணம் என்பது எந்த அளவிற்கு சாத்தியமாகும் என்கிற விஷயங்களை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. 2024 நாடாளுமன்ற பொதுத் தேர்தல், மக்களவைத் தேர்தல், அதற்கான வேலைகள் ரெண்டு பக்கமும் தொடங்கி இருக்கிறது. குறிப்பாக இந்த 5 மாநில தேர்தலுக்கு பிறகு மோடி தான் பிரதமர் வேட்பாளர் என்பதில் கிட்டத்தட்ட ஒரு 99% உறுதிப்படுத்தி இருக்கிறார் மோடி. அவர் என்டிஏ பாஜகவினுடைய கூட்டணியின் சார்பில் நிறுத்தப்படுகிறார். இந்தியா கூட்டணி 5 மாநில தேர்தலுக்காக காங்கிரஸ் தற்காலிகமாக வெளியே போயிருந்தது. இப்போ இந்தியா கூட்டணியுடைய கூட்டம் அப்படிங்கிறது நடப்பதற்கான வேலைகள் தொடங்கி இருக்கிறது. ரொம்ப குறிப்பாக இது தொடர்பான விஷயங்களை பேசிடுவோம் அப்படின்னு முதல் முறையாக ஒரு கூட்டத்துக்கு அறிவிக்கப்படும் பொழுது அந்த காலகட்டத்தில் மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் அழைத்து விடுத்திருந்தாலும் பல தலைவர்களும் பல விதமான காரணங்களை சொல்லி, குறிப்பாக நிதிஷ்குமார், மமதா, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் போன்றவர்கள் வருவதில் பிரச்சனை இருக்கு, உடனடியாக வர முடியாது அப்படின்னு சில விதமான தயக்கங்கள், உடனடியாக இல்லை வேற கமிட்மெண்ட்ஸ் இருக்கு என்று சொன்னதன் காரணமாக அது தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு இடையில் இந்த இடைப்பட்ட 3 மாதமும் கூட நிதிஷ்குமார் காங்கிரஸை ஒரு தோழமை சுட்டல் என்கிற அளவிலிருந்து நீங்கள் செய்கிறதெல்லாம் தப்பு அப்படிங்கிறத வெளிப்படையாக பேசினார் என்கிற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். நிதிஷ்குமார் தான் இதில் முதல் முதலாக அந்த கூட்டத்தை பீகாரினுடைய பாட்னாவில் தான் அவர்கள் நடத்தினார்கள். அதை முழுக்க முழுக்க கோஆர்டினேட் பண்ணி அதற்கான முயற்சியை அவர் தான் எடுத்தார். அதற்கான காரணமும் இருந்தது. பிரதமர் வேட்பாளர் என்பதை தாண்டி ரொம்ப சமீபத்தில் பாஜகவை கூட்டணி ஆட்சியிலிருந்து வெளியே அனுப்பிட்டு ஏற்கனவே இருந்த எதிர்கட்சியோட இணைந்து ஆட்சி அமைத்தது நிதிஷ்குமார் ரொம்ப சமீபத்தில். ஏன்னா அதுக்கு 1.5-2 ஆண்டுகளுக்கு முன்பாகவே மகாராஷ்டிராவில் உத்தவ் தாக்கரே இந்த வேலையை செய்திருந்தார். அதற்கான விலையை அவர் இன்றைக்கு அனுபவித்துக் கொண்டிருக்கிறார் என்பது தனி. அந்த கட்சி உடைக்கப்பட்டது, போச்சு, வந்துச்சு. அப்படி ஒரு விஷயம் தனக்கும் நடக்கும் என்பது நிதிஷ்குமாருக்கு தெரியும். அதன் காரணமாக தன்னை தற்காத்து கொள்ள, அது முதல்ல அதுதான். அதற்கு பிறகு இந்தியாவை காக்க வேண்டும், பாஜகவை இது பண்ண வேண்டும், அதெல்லாம் அவங்க என்ன வேணாலும் சொல்லிக்கலாம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது நிதிஷ்குமார் அதை சென்டர் கோராக இருந்து எல்லாவற்றையும் செய்தார். இன்றைக்கு அடுத்து நடக்கக்கூடிய பாஜகவினுடைய எதிரான இந்த இந்தியா கூட்டணியுடைய கூட்டத்தில் நடுநாயகமாக ஸ்டேஜில் சென்டர் ஆஃப் அட்ராக்ஷனாக மாறுவதற்கான வேலையை நிதிஷ்குமார் சாதுரியமாக நகர்த்த தொடங்கி இருக்கிறார். இப்போ என்னென்ன நடக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது, டிசம்பர் 24ஆம் தேதி பிரதமருடைய வாரணாசி தொகுதி, அதில் குறிப்பாக ரொஹானியா அப்படிங்கிற ஒரு இடம் இருக்கிறது. இங்கிருந்து ஒரு மிகப்பெரிய பேரணியை ஜனதாதள் யுனைடெட் செய்வதற்கான வேலைகளை தொடங்கி கிட்டத்தட்ட நிறைவு பெறக்கூடிய வகையில் இருக்கிறது. பெரிய அளவில் ஒரு பிரம்மாண்டமான பேரணி அப்படின்னு திட்டமிட்டிருக்கிறார்கள். மோடிக்கு எதிராக நிதிஷ்குமாரை ஃபைல் பண்ணணும் அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய கட்சியினர் அவர்களுக்கு ஓரளவுக்கான ஸ்டேக் வந்து ஒரு மாநிலம் தழுவிய அளவில் இல்லைனாலும் உத்தரப்பிரதேசத்திலையும் நிதிஷ்குமாருக்கு இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா will take place barely 5 days after the opposition meeting being convened in Delhi அப்படிங்கிறத பார்க்குறோம். 5 மாநில தேர்தல், அதனுடைய முடிவுகள், அந்த முடிவுகள் வந்துருச்சு, அது யாருக்கும் சாதகமாக இல்லை. எனவே அதுக்கு அடுத்தது இந்தியா கூட்டணியுடைய கூட்டம் வருகிற 19ஆம் தேதி டெல்லியில் கூடுகிறது. கிட்டத்தட்ட அம்மையார் சோனியா காந்தி அவர்கள் தான் கன்வீன் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரியான சூழல் இருக்கிறது. அவர் தான் தலைமையேற்று அதை திரும்ப ஜெல் பண்ணுவதற்கான வேலை 2003க்கு பிறகு 4ல் கொண்டு வந்ததற்கான அந்த காலகட்டத்தில் இயங்கியதை போல இப்போ அவருக்கு உடல்நலம் இல்லைனாலும் அவங்க தான் செய்ய போகிறாங்க அப்படின்னாலும் கூட இது முடிஞ்ச ஒரு 5 நாட்களில் மோடிக்கு எதிராக தனியாக வருது. நம்ம நல்லா கவனிக்கணும், அந்த பேரணி நடக்கிறதுங்கிறது தனியாக கட்சி நிதிஷ்குமாரனுடைய கட்சியாக இருக்கக்கூடிய ஜனதாதள் யுனைடெட் தான் அங்கே போகிறாங்களே தவிர இந்தியா கூட்டணியாக அது இல்லை அப்படிங்கிறத பார்க்குறோம். ஆல்ரெடி அவங்க பிளான் பண்ணிட்டாங்க, அது தனி. ஸோ கிட்டத்தட்ட சீட் ஷேரிங் எப்படி இருக்க போகுது, நடக்கக்கூடிய 19ஆம் தேதிக்கான விஷயங்களில் சீட் ஷேரிங் எப்படி பண்ண போகிறோம், எந்தெந்த மாநிலங்களில் யார் யாரை எதிர்த்து கேண்டிடேட் ஃபைல் பண்ண போகிறா, என்ன இடத்துல என்ன ஸ்ட்ராட்டஜி, 2. மூன்றாவது காமன் மினிமம் ப்ரோக்ராம், நான்காவது பிரதமர் முகத்தை அறிவிக்கலாமா, அது சரியா இருக்குமா என்பது தொடர்பான விஷயங்கள். இதை தாண்டி மாநில கட்சிகளுக்கான ஸ்பேஸ் அப்படிங்கிறத டிமாண்ட் பண்ணக்கூடிய இடத்துல இன்றைக்கு அவர்கள் இருக்கிறார்கள். காங்கிரஸுக்கு மிக அவங்க அதை எப்படி எதிர்கொள்ள போகிறாங்க அப்படிங்கிறது ஒரு சுவாரஸ்யமான விஷயமாக இருக்கிறது. இது எல்லாமும் முடிவு செய்யப்பட்டாலும் படாவிட்டாலும் அதற்கு 5 நாட்கள் கழித்து இங்கே கூட்டத்தை முடிவு செய்திருக்கிறார் நிதிஷ்குமார். இது முடித்த கையோடு அவர் என்ன பண்ண போறார் அப்படின்னா, ஒவ்வொரு மாநிலமாக டூர் போவதற்கான பிளான் செய்திருக்கிறார்கள். ரொம்ப குறிப்பாக ஜார்க்கண்டில் நமக்கு தெரியும் காங்கிரஸ் வந்து கூட்டணி ஆட்சி தான் அது. திரு ஹேமந்த் சோரன் அவர்கள் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா தான் அங்கே மேஜர் பார்ட்னர். அவர்களோட காங்கிரஸும் இணைந்து கூட்டணியாக தேர்தலை சந்தித்தார்கள். அவங்க கேபினெட்டில் இருக்கிறாங்களா அப்படிங்கிறது கொஞ்சம் சந்தேகத்துக்குரியதுனாலும் கூட அவங்கள நம்ம இது கன்சிடர் பண்ணோம்னா அங்கே கூட்டணி ஆட்சி தான் அங்கே. அப்படி ஹேமந்த் சோரனை சந்திப்பது அப்படிங்கிற ஒரு பிளான் இருக்கிறது. அதற்கடுத்து ஹரியானா, இப்போ அங்கே பாஜக ஆட்சி, மனோகர் லால் கட்டார் தான் முதல்வராக இருக்கிறார். அங்கே பாஜக ஆளக்கூடிய அந்த மாநிலத்துக்கும் போகிறார்கள். அதற்கு பிறகு இந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மகாராஷ்டிராவுக்கும் பயணப்படுகிறார் நிதிஷ்குமார். மகாராஷ்டிராவில் நிச்சயமாக சிவசேனா உத்தவ் தாக்கரேனுடைய அந்த ஃபேக்ஷன், அதே போல் தேசியவாத காங்கிரஸ் சரத்பவார், அதே போல் அங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸ் எல்லாரையும் சந்திப்பதற்குமான வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ இப்படி கிட்டத்தட்ட அவர் வந்து தனக்கு அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்டேட்ஸ் எல்லாமும் ஒரு லிங்க் பண்ணி ஒரு விஷயத்தை நகர்த்துவதற்கான காரியங்களை அவர் தொடங்கி இருக்கிறார் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த இடத்துல பார்க்க வேண்டியிருக்கு. நிதிஷ்குமாரை பொறுத்தவரை நம்ம முதலே குறிப்பிட்டோம், அவர் தான் நேரடியாக உடனடியாக சமீப காலத்தில் பாஜகவையே ஏமாற்றி வெளியில வந்தவர். ஏமாற்றினா தன்னை தற்காத்து கொள்ள வெளியில் வந்தவர்ங்கிறத பார்த்தோம். இதை தாண்டி அவருக்கு என்னென்ன நிர்பந்தங்கள் இருக்கிறது? 2024க்கு பிறகு கட்சின்னு ஒன்று நடத்த முடியுமா? கவர்மெண்ட்னு ஒன்று அமைக்க முடியுமா? இது எல்லா கட்சிகளுக்கும். கூடுதலாக நிதிஷ்குமாருக்கு சவால் விடக்கூடிய வேலையை பாஜகவினர் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக அவர் வந்து மோடியை எதிர்த்து வாரணாசியிலிருந்து போட்டியிட முடியுமா? உங்களால் எங்களை பிரதமரை எதிர்த்து நின்ற முடியுமா? நீங்கள்லாம் என்ன அரசியல் செஞ்சிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி பலரும் அவரை எதிர்த்து கேள்விகளை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். ஸோ இதை ஒரு பர்சனல் சவாலாகவும் எடுத்து நான் நிற்கிறேன் அப்படின்னுட்டு நிதிஷ்குமார் செய்திருக்கிறார். ஜனதாதள் யுனைடெடினுடைய நேஷனல் ஸ்போக்ஸ் பர்சன், தேசிய செய்தி தொடர்பாளர், அதனுடைய செய்தி தொடர்பாளர்களெல்லாம் தலைவராக இருக்கக்கூடிய கேசி தியாகி என்ன சொல்றாரு அப்படின்னா, நிதிஷோட விஷயங்களை வந்து ரொம்ப அதிகமாக நீங்கள் கன்சியூம் பண்ணுறீங்க, நாங்கள் வந்து இந்தியா கூட்டணி கூட்டத்துக்கு முன்பாகவே இதை நாங்கள் முடிவு பண்ணிட்டோம், அறிவிச்சிட்டோம், பிளான் பண்ணிட்டோம். ஸோ நாங்கள் போக தான் போகிறோம். 2024 லோக்சபாவுக்கான தொடக்கமாக நிதிஷ்குமாரினுடைய வாரணாசி ராணி மோடியினுடைய ஏரியாக்குள்ள, அவருடைய தொகுதிக்குள்ளே போய் அங்கேருந்து தான் நாங்கள் தொடங்க போகிறோம். அதை மைண்டில் வச்சுக்கிட்டு தான் பண்ணுறோம். உத்தரப்பிரதேசம், பீகார், ஜார்க்கண்ட் ஆகிய மற்ற இடங்களிலும் கூட எங்களோட ஒத்த கருத்துடைய இந்தியா கூட்டணி, அதை தாண்டி மற்றவர்களையும் கூட அகாமடேட் பண்ணுவதற்கான அல்லது நாங்கள் கால் பதிப்பதற்கான திட்டத்தோடு தான் நாங்கள் நகர்கிறோம். உத்தரப்பிரதேசம், பீகார், ஜார்க்கண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவர் மைண்டில் வச்சிருக்கிறாரு. அதை சேர்த்து 4-5 மாநிலங்களுக்கு ஒட்டுமொத்தமாக அவர் போய் பரப்புரை செய்ய போகிறார் அப்படிங்கிறத குறிப்பிடுகிறார். அதை தாண்டி ஃபர்தராக மற்ற விஷயங்களை பற்றி அவர் பேசலை அப்படின்னாலும் கூட ஜார்க்கண்டில் இருக்கக்கூடிய குர்மி கம்யூனிட்டி அந்த சமூக மக்களை குறிவைத்தும் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய சில ஓட் ஃப்ராக்ஷன்ஸை குறிப்பிட்டும் தான் அவர் நகர்றார் அப்படின்னுட்டு பலரும் குறிப்பிடுறாங்க. இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒன்றிய அமைச்சராக இருக்கக்கூடிய கிரிராஜ் சிங் அவர்களும் பீகாரினுடைய முன்னாள் துணை முதலமைச்சர் சுஷில் குமார் மோடி, பாஜக ஒன்னா கூட்டணியில் இருந்தப்போ ஒரு துணை முதலமைச்சராக இருந்தார். அவங்களும் திரும்ப திரும்ப சேலஞ்ச் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. மோடி எதிர்க்க முடியுமா? காசியில் எங்கள் ஜி எதிர்த்து நிற்க முடியுமா? எங்கள் ஜி எவ்வளோ பெரிய விஸ்வகுரு தெரியுமா அப்படின்னு திரும்ப திரும்ப திரும்ப. நிதிஷ்குமாரனுடைய இந்த ஆஸ்பிரேஷன்ஸ் இருக்கு இல்லையா, அவருக்கு பிரதமர் கனவு, அதற்கான எண்ணம் இருந்தது, பல விதமான முயற்சிகள், இதெல்லாம் தனி. இப்போதைக்கு இது வந்து அவர் தன்னை காப்பாற்றிக் கொள்ள, தன்னுடைய கட்சியை காப்பாற்றிக் கொள்ள, தன்னுடைய ஆட்சியை காப்பாற்றிக் கொள்ள மோடி அப்புறப்படுத்துவது அல்லது அடுத்த முறை ஆட்சிக்கு வராமல் இருப்பது அப்படிங்கிறது தான் அவருக்கான வேக்கப் கால். இதெல்லாம் வச்சு தான் நாங்கள் நகர்றோம் அப்படிங்கிறாங்க. அதே போல் நிதிஷ்குமாருக்கு வேற ஒரு விஷயமும் ப்ரப்போசலாக கொடுக்கப்பட்டது. இப்போ அவங்களுடைய ஸ்கூல் ஆஃப் தாட்டுங்கிறது அது தனி. அவங்க ஆரம்பத்திலேருந்து கடந்து வந்தது, அவர்களுடைய யாரை தலைவராக கொண்டு நகர்ந்து வந்தார்கள் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கும் பொழுது உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஃபுல்பூர் அப்படிங்கிற ஒரு தொகுதி இருக்குது. இந்த ஃபுல்பூர் தொகுதியில் இதற்கு முன்பாக நேருவை எதிர்த்து முன்னாள் பிரதமர் பண்டிதர் ஜவஹர்லால் நேருவை எதிர்த்து டாக்டர் ராம் மனோகர் லோகியா போட்டியிட்டு இருக்கிறார். ஒரு சோசியலிசத்தை முன்னிறுத்தி வந்த தலைவர் அவர். அவர் வந்து மிகப்பெரிய ஐக்கானாக இன்றைக்கும் அவங்க கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. அவர் எதிர்த்து போட்டிட்டது, அஃப்கோர்ஸ் அவர் அதில் வந்து தோல்வியடைந்தாலும் கூட அந்த இடத்தில், வரலாற்று பூர்வமான அந்த இடத்தில் நாங்கள் போய் இன்றைக்கு பிரதமராக இருக்கிறவரை எதிர்த்து நாங்கள் நிற்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியாவும், அதன் காரணமாகத்தான் வாரணாசி ஐடியாவை நாங்கள் எடுத்தோம் அப்படிங்கிற ஒரு பார்வை, ஒரு section of school of thought இருக்கு. ஆனால் இதையும் அவங்க மறுக்கலை. ஃபுல்பூர் தொகுதிக்கு போயிட்டு அங்கே நின்று அதை ராம் மனோகர் லோகியா அவர்கள் அவருக்காக நிற்கிறது, அவரை நினைத்து ஒரு அஞ்சலி மாதிரி நிற்கிறதுங்கிறத தாண்டி இன்றைக்கு பிரதமராக இருக்கிறவர் எங்கே இருக்கிறாரோ அங்கேயும் போய் அவங்க கோட்டையில் நாங்கள் நிற்போம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அதையும் மறுக்கக்கூடிய இடத்துல இன்றைக்கு ஜனதாதள் யுனைடெட் இல்லை அப்படிங்கிறத பார்க்கிறோம். நிதிஷ்குமார் அவர்களை முகமாக, இந்தியா கூட்டணியுடைய முகமாக கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தை குறிப்பிடுறாங்க. மிக நிச்சயமாக சீட் ஷேரிங் குறித்து நாங்கள் எங்களுடைய பிளான்ஸை உடைச்சு பேசுவோம், எந்த விதமான தயக்கமும் இல்லாமல் எங்கள் இடம் எங்களுக்கு எங்கெங்கெல்லாம் ஹோல்டு இருக்குது, அங்கே நாங்கள் எந்த அளவுக்கு எங்களுக்கான சீட்ஸ் வேணும் என்பதை உடைத்து வெளிப்படையாக நாங்கள் 19ஆம் தேதி நடக்கக்கூடிய இந்தியா கூட்டணியுடைய கூட்டத்தில் பேச இருக்கிறோம் அப்படின்னுட்டு ரொம்ப அழுத்தம் திருத்தமாக இந்த தரப்பிலிருந்து பதிவு செய்திருக்கிறார்கள். அதே போல் டிசம்பர் 24 இந்த கூட்டம், 19 இந்தியா கூட்டணியுடைய கூட்டம், 29 எங்களுடைய எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டியும் கூட்டம் இருக்கிறது. அதற்கு பிறகு எங்களுடைய பலம் என்ன, எங்களுடைய லிமிட்டேஷன்ஸ், பலகீனங்கள் என்னென்ன, எந்த லெவல் வரைக்கும் நாங்கள் போக முடியும் அப்படிங்கிறதெல்லாம் இது பண்ணியிருக்கிறோம். காங்கிரஸ் இந்த 3 மாநிலம் தேர்தலில் தோற்றிருப்பது என்பது இந்தியா கூட்டணிக்கு பலப்படுத்தும் அப்படின்னு தான் நாங்கள் பார்க்குறோம். அதனால் அந்த தோல்வி ஒரு பெரிய விஷயமாக எடுத்து அவர்களை மலினப்படுத்துவதோ அப்படிங்கிற வேலையெல்லாம் நாங்கள் செய்ய மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி குறிப்பிடுறாங்க. We are happy that AICC President Kharge has started reaching out to us. ஏன்னா நிதிஷ்குமார் அவர்கள் அது நடக்கிறது கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கூட்டம் பீகாரில், அங்கே நிதிஷ்குமார் போய் அட்டன் பண்றார். அவர் முதலமைச்சராக இருக்கிறார். இன்னொரு கட்சியினுடைய கூட்டம் போய் அட்டன் பண்ணிட்டு அங்கே அவர் பேசுகிறார். காங்கிரஸ்க்கு இப்பெல்லாம் இந்தியா கூட்டணி பற்றியே கவலை இல்லை, நம்ம இருக்கோங்கிறதே தெரியல, 3 மாநில தேர்தலில் அவங்க பிஸியாக இருக்காங்க, முடிச்சுட்டு அவங்களே வருவாங்க அப்படின்னுட்டு ஒரு சுட்டலாக அதை சுட்டி காட்டினார். அதற்கு பிறகு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கார்கேவே கரெக்டாக 3 மாநில தேர்தலுக்கான அந்த முடிவுகள் வந்து கொண்டிருக்கிறது. இந்தியா கூட்டணி கூட வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயம் கார்கே தரப்பிலிருந்து, திரு மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் தரப்பிலிருந்தே போயிருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஸோ அப்கமிங் லோக்சபா போல்ஸ்க்கான விஷயங்களாக நாங்கள் நகர்கிறோம் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்கிறாங்க. இதுக்கு அப்புறம் நம்ம மைன்யூட்டாக பேச வேண்டியது, ஒருவேளை நிதிஷ்குமார் போய் நிற்கிறார் மோடி எதிர்த்து அப்படின்னா நிச்சயமாக அங்கே யார் வேலை செய்ய வேண்டும்? அங்கே இருக்கக்கூடிய எதிர்கட்சியாகிய அகிலேஷ் யாதவ் அவர்களுடைய சமாஜ்வாதி கட்சி தான் பிரதானமாக அங்கே வேலை செஞ்சாகணும். ஏன்னா நமக்கு தெரியும், யோகி ஆதித்யநாத் இந்த பக்கம் அகிலேஷ் யாதவ் அவங்க 2 பேரும் தான் சமாஜ்வாதிக்கும் பாஜகவுக்கும் தான் இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்தில் களம் இருக்கிறது. மிக பலம் வாய்ந்த எதிர்கட்சியாக இவர்களும், மிக கூடுதல் பலத்தோடு ஆளுங்கட்சியாக அவர்களும் இருக்கிறார்கள். அகிலேஷ் யாதவனுடைய அந்த இடம் அப்படிங்கிறது, அகிலேஷ் யாதவ் அஃப்கோர்ஸ் இப்போ சமீபத்தில் நடைபெற்ற மத்திய பிரதேச தேர்தலில் அவர் கமல்நாத் அவர்களால் ரொம்ப மோசமாக நடத்தப்பட்டிருக்கிறார். அது ஹியூமிலியேட் பண்ணியிருக்கிறாங்க. 6 சீட்டு, அது 15 சீட்டில் ஆரம்பித்து 6 சீட்டு வரைக்கும் கேட்டு மற்ற விஷயங்கள் நடந்திருந்தாலும் கூட அதை தாண்டி ஒரு பெருந்தன்மையோடு அவர் நடந்து கொள்வார் அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு. கூடுதலாக நிதிஷ்குமாருக்கும் அவருக்குமான அந்த ஒரு இணக்கம் அல்லது ஒரு நட்புறவு அப்படிங்கிறது இந்த முறை அஃப்கோர்ஸ் என்ன ஆதரிங்க, நீங்கள் காங்கிரஸ் அவங்களுக்கு சீட்டு கொடுக்கறது அதெல்லாம் தாண்டி மோடி எதிர்ப்பதற்கு எனக்கு நீங்கள் துணை நிற்க வேண்டும் அப்படின்ட்டு ஆப்வியஸாக கேட்கறதற்கான ஸ்பேஸ் இருக்கிறது. இந்த அலைன்மெண்ட் அப்படிங்கிறதும் 2 பேரும் இணைந்து உத்தரப்பிரதேசத்தில் அடுத்த கட்டங்கமாக கூட்டத்தை கூட்டுவதற்கான வேலைகள், பேரணி, பிரச்சாரம் அப்படிங்கிறதுக்கான வேலைகளை இந்த பக்கம் ஜேடியு தரப்பிலிருந்து, ஜனதாதள் யுனைடெட் தரப்பிலிருந்து சமாஜ்வாதி கிட்ட ஒரு ப்ரப்போசலை நகர்த்தி இருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. இந்த காங்கிரஸ் தரப்பிலிருந்து இருக்கக்கூடிய சிலர் சொல்லும் பொழுது ஆல்டர்னேட்டிவ் பாசிட்டிவ் அஜெண்டா என்ன அப்படிங்கிறத நோக்கி தான் நாங்கள் விவாதிப்போம். நடந்தது நடந்துருச்சு, இதுக்கப்புறம் அதை பற்றி பேசாமல் யார் யாருக்கு என்ன பலம் என்பதை கையில் எடுத்துக்கொண்டு நாங்கள் லோக்சபா போல்ஸை நோக்கி நகர்த்துவோம் அப்படிங்கிறது காங்கிரஸ் தரப்பிலிருந்து இதை நகர்த்தணும் அப்படிங்கிறதாக பார்க்கிறார்கள். mamata banerjee அஃப்கோர்ஸ் அவங்க வந்து ரொம்ப அதிருப்தியில் இருந்தாங்க. ஏன்னா இந்த 5 மாநில தேர்தல்களிலேயே கொண்டு போயிட்டு இந்தியா கூட்டணின்னு நம்ம நின்று இருக்கணும் அப்படிங்கிறது அவங்களுடைய ஒரு எண்ணமாக இருந்தது. பட் அதை தாண்டி பல விஷயங்கள் நடந்துருச்சு, போயிடுச்சு. பட் அதற்கு பிறகும் அவர்கள் அவர்களுடைய பணிகளை, பயணங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற ஒரு பார்வை இருக்கிறது. இதற்கு பிறகு இந்த இந்தியா கூட்டணியுடைய கூட்டத்திற்கு பிறகு நிதிஷ்குமார் ஒருமனதாக மோடிக்கு எதிரான வேட்பாளராக நிறுத்தப்படுவதற்கான வாய்ப்புகள் கூடுதலாக இருக்கிறது. இவர்களை இந்த இந்தியா கூட்டணியை ஒருங்கிணைப்பதற்கான சில வேலைகளை பாஜக சமீபத்தில் செய்திருக்கிறது. அதுதான் இந்த முறை ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கிறது. ஏன்னா மம்தா இவ்வளவு நாள் ரெசிஸ்ட் பண்ணிட்டு இருந்தாரு.
ஆனால் இப்போ அவர் வந்ததுக்கு இன்னொரு காரணமாக நம்ம சொல்ல வேண்டியது, பாஜகவை சமீபத்தில் மஹுவா மொய்த்ரா அவர்கள் நாடாளுமன்றத்திலிருந்து தகுதி இழப்பு, அவருடைய பதவி பறிக்கப்பட்டு குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்படாமல் குற்றச்சாட்டுகளினுடைய அடிப்படையில் அவருடைய பதவி என்பது பறிக்கப்பட்டு அவர் வெளியேற்றப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு விஷயம். அவருக்கு பின்னால் அத்தனை இந்தியா கூட்டணியுடைய அத்தனை கட்சியினுடைய முக்கிய தலைவர்கள், மூத்த எம்பிக்கள் வந்து உடன் நின்று தோளோடு தோள் நின்றார்கள். குறிப்பாக அம்மையார் சோனியா காந்தி அவர்களில் தொடங்கி இங்க திமுகவில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களாக இருந்து அத்தனை பேரும், ராகுல் காந்தி உட்பட அனைவரும் மஹுவா பேசும்போது பின்னாடி வந்து உறுதுணையாக நின்றது அப்படிங்கிறது மமதாவை இறங்கி வர வைத்திருக்கிறது. நமக்கு ஒண்ணுன்னா அவங்கெல்லாம் வராங்க, நம்ம கூட போய் அவங்களோட நிற்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை மமதாவிற்குள்ள ஒரு இன்புட்டாக கொடுத்திருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ mamata banerjee இந்த முறை இந்த வகையில் உள்ள வரார் அப்படின்னா, மற்ற கட்சிகள் குறிப்பாக கம்யூனிஸ்டுகள், காங்கிரஸ், மற்றவர்கள் அப்படின்வதற்கு பாஜக சமீபத்தில் நடந்திருக்கக்கூடிய செக்யூரிட்டி பிரீச்சின் காரணமாக இன்றைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். மிகப்பெரிய அளவுக்கு நாடாளுமன்றத்தில் நிகழ்ந்திருக்கக்கூடிய செக்யூரிட்டி பாதுகாப்பு குறைபாடு, அது சார்ந்த விஷயங்கள் இருக்கு இல்லையா? ஸோ அது தொடர்பான விஷயங்களினால் தொடர்ந்து கொத்து கொத்தாக எதிர்கட்சியினுடைய எம்பிக்கள் பதவி அவங்கள சஸ்பெண்ட் செய்யப்படுறாங்க, சஸ்பெண்ட் செய்யப்பட்டு வெளியேற்றப்படுகிறார்கள் என்கிற சூழல் இருக்கும் பொழுது இதற்கு ஒரு கவுண்டர் நரேட்டிவாக, ஏன்னா திமுகவிலிருந்து எம்பிஸ் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காங்க, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் அப்படின்னும் பொழுது அந்தந்த கட்சிகளும் கூடுதலாக இதற்கு நாங்கள் உள்ள வந்து துணை நிற்கிறோம் என்கிற இடத்தை நோக்கி நகர்ந்திருக்கிறார்கள். உள்ளுக்குள்ளேயே ஒரு தர்ணா போராட்டம் மாதிரிலாம் பண்ணாங்கிறத நம்ம பார்த்தோம். உள்ளிருப்பு போராட்டம் நடைபெற்றது. அதற்கு பிறகு இன்னமும் கூட உள்ளுக்குள்ள பிரச்சனைகள் நடந்து கொண்டே இருக்கிறது, நகர்ந்து கொண்டே இருக்கிறது என்கிற ஒரு செய்தி அதுதான் நமக்கு சொல்லக்கூடிய தகவலாக இருக்கிறது. பாஜக இன்னும் அடுத்தடுத்து ரொம்ப தீவிரமாக ஈடிக்கான ரைட்ஸை கூட்டுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஜார்க்கண்டினுடைய முதலமைச்சர் திரு ஹேமந்த் சோரன் அவர்களுக்கே இடியிலிருந்து சம்மன் வந்திருக்கிறது. அவர் ஆஜராகிறாரா என்ன அப்படிங்கிற கேள்விகள் இருக்கு. இதற்கு பிறகு இங்க இருக்கக்கூடிய திமுக எம்பிக்கள், எம்எல்ஏக்கள், அமைச்சர்கள் அவர்களை நோக்கிய இடி வழக்குகள் அது சார்ந்த விஷயங்களும் துரிதப்படுத்தப்படும் பொழுது இந்த இவர்கள் ஒருங்கிணைவதற்கான அந்த அமைவை நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சியை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது என்பதுதான் நம்ம கவனிக்க வேண்டிய ரொம்ப முக்கியமான ஒரு செய்தியாக இருக்கிறது. பிரதமர் வேட்பாளர் இல்லாமல் சந்திக்கலாம் என்கிற எண்ணம் அவர்களுக்கு இருந்தாலும் கூட பிரதமர் வேட்பாளர் இல்லாமல் சந்திப்பது சரியான ஒரு ஸ்ட்ராட்டஜியாக இருக்குமா என்கிற கேள்வியை மீண்டும் ஒரு முறை அந்த கூட்டணிக்குள்ள இன்னமும் கிளாரிட்டி இல்லாமல் இருக்கிறது. ஒருவேளை எமர்ஜென்சி காலகட்டத்தில் அதற்கு பிறகு இவர்கள் ஜனதாவாக வந்து எல்லாரும் ஒருங்கிணைந்து ஒரு ஒருமித்த இதோட ஒருத்தவங்க இருந்தாலும் அப்படின்னாலும் கூட அவர்கள் அங்கு ஜெயித்து காட்டியிருக்கிறார்கள். அன்றைக்கு தி ஆல் மைட்டஸ்ட் இந்திரா காந்தி அவர்களை தோற்கடிக்க முடிந்தது அப்படிங்கிறது வரலாறு. ஆனால் இன்றைக்கு மோடி கட்டமைத்திருக்கக்கூடிய பிம்பம், அவர்களுக்கு இருக்கக்கூடிய கட்டமைப்பு, இதனுடைய நீட்சி, இதனுடைய அடுத்தடுத்த கட்டங்கள் எப்படி இருக்க போகிறது என்கிற கேள்வி ரொம்ப முக்கியமானது. நம்ம அந்த அளவுகோலை வைத்து பார்க்கும் பொழுது நிதிஷ்குமாரை இந்தியா கூட்டணியினுடைய பிரதமர் வேட்பாளராக முன்னிறுத்தாவிட்டாலும் மோடிக்கு எதிராக அவர் ஒரே தொகுதியில் கேண்டிடேட்டாக ஃபைல் பண்ணி நிற்பது என்பது ஒரு சாலச்சிறந்த முடிவாக இருக்கும். ஒருவேளை முடிவுகள் எப்படி வேண்டுமானாலும் போகலாம். ஆனால் பிரதமருக்கு எதிராக ஆப்வியஸாக பிரதமர் இந்த முறை அவர் முதல் முறை நிற்கும் பொழுதுதான் 2 தொகுதிகளில் கேண்டிடேட்டை ஃபைல் பண்ணார். 2014 பிரதமராக அவர் நிற்கும் பொழுது 2 தொகுதியில் கேண்டிடேச்சரை ஃபைல் பண்ணி அவர் நின்னார். 2019 ஒரு தொகுதி தான். அந்த கான்ஃபிடென்ஸ் அவருக்கு இருந்தது. அது அந்த 5 ஆண்டு ஆட்சிக்கு பிறகு அவர்கள் செய்திருந்த வேலைகள் அவருக்கு கான்ஃபிடென்ட்டை கொடுத்தது. இந்த முறை அது அப்படி இருக்கும் பட்சத்தில் நிதிஷ்குமார் போன்ற ஒரு ஸ்ட்ராங்கான தலைவரை கொண்டு போய் நிறுத்துவது என்பது அது வந்து ஒரு கூடுதல் மைலேஜாக இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. சீட் ஷேரிங் சார்ந்த விஷயங்களில் எந்த அளவிற்கு காங்கிரஸ் நடந்து கொள்ளப் போகிறது என்பதை பொறுத்து தங்களுடைய பல பலகீனங்களை அவர்கள் உணர்ந்திருக்கிறார்கள் என்கிற ரீதியில் அவர்கள் நடந்து கொள்ளும் பட்சத்தில் தான் அவர்கள் அடுத்தடுத்த கட்டங்களுக்கு நகர முடியும். அஃப்கோர்ஸ் சில மாநிலங்களில் வேறு வழியே இல்லை, இந்தியா கூட்டணியை எதிர்த்து இந்தியா கூட்டணி நிற்கத்தான் வேண்டும் அப்படிங்கிறது தான். நம்ம சமீபத்தில் நடந்த பை எலெக்ஷன்லலாம் பார்த்தோம். மேற்கு வங்கத்தில் திரிணாமுலை எதிர்த்து காங்கிரஸும் கம்யூனிஸ்டுகளும் கூட்டணி வைத்துக் கொண்டார்கள். இங்கே கேரளாவில் இன்வேரியபிளி அவங்க 2 பேரும் தான் வச்சாகணும். இதெல்லாம் அங்கங்கே சில சில மாநிலங்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலும் கூட மற்ற மாநிலங்களில் சிறிய சிறிய கட்சிகளாக இருந்தாலும் அவர்களை எந்த அளவிற்கு அகாமடேட் பண்ண முடியுமோ அதற்கான வேலைகளை செய்வது என்பதுதான் தவிர்க்க இயலாத ஒரு விஷயமாக இருக்கிறது. யாருக்கு அதிக ஸ்டேக் இருக்கிறதோ சில நேரங்களில், ஏன்னா இன்றைக்கு தேசிய கட்சிகள்ங்கிறதெல்லாம் ஒன்றும் பெரிய அளவுக்கு அவர்களுக்கான ஹோல்டுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் காங்கிரஸ் பிஜேபி தாண்டி கெஜ்ரிவாலுடைய கட்சி அவங்க தான் இருக்கிறாங்க. மற்றவங்களாம் தேசிய கட்சியினுடைய அந்தஸ்தையும் கூட இழக்கக்கூடிய சூழலில் இருக்கும் பொழுது அந்த இடங்களிலெல்லாம் நீங்கள் எந்த அளவிற்கு அனுசரித்து போகிறீர்கள். சில இடங்களில் சிறிய கட்சிகளாக இருக்கும் பட்சத்தில் பெரிய கட்சியினுடைய சின்னத்தில் நிற்பது கூட அந்த இடத்துல நீங்கள் அதை கருதுனீங்கன்னா அப்படின்னா வெற்றி வாய்ப்பை அந்த பிரதான கட்சியினுடைய சின்னம் உங்களுக்கு கூட்டும் அப்படின்னா நீங்கள் அதை நோக்கி தான் நகர வேண்டிய தேவை இருக்கிறது. பொது வேட்பாளர் common minimum candidate to be filed 545 அப்படின்னு எடுத்தோம்னா குறைஞ்சது 350 தொகுதியிலேயாச்சும் போடுவது என்பது பலப்படுத்தக்கூடிய ஒரு வேலையாக இருக்கும். அதை தாண்டி எதிர்த்து அவங்களே கேண்டிடேட் போடுறது, அவங்க கட்சியிலேயே சீட்டு கொடுக்காதவர் பிரிந்து போய் தனியாக நிற்பது, இதெல்லாம் பாஜகவுக்கு இவர்களை அறியாமல் செய்யக்கூடிய பலப்படுத்தக்கூடிய ஒரு வேலையாக இருக்கும் என்பதை மூத்த அரசியலில் மிக நீண்ட அனுபவம் கொண்டவர்கள், மூத்தவர்கள் உணர்ந்து கொள்கிறார்களா, அப்படி செயல்படுகிறார்களா என்பதையெல்லாம் நம்ம இந்தியா கூட்டணியினுடைய கூட்டத்திற்கு பிறகுதான் நிச்சயமாக பார்க்க முடியும். இந்த 3 மாநில தேர்தலில் காங்கிரஸால் எள்ளி நகையாடப்பட்டவர்கள் 19ஆம் தேதி நடக்கக்கூடிய கூட்டத்தில் மிக தெளிவாக தங்கள் தரப்பு பதிலை கொடுப்பார்கள். காங்கிரஸ் அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படிங்கிறதும் நம்ம அடுத்தடுத்த நிலைகளில் அதனுடைய அவுட்கம்ஸை வச்சு விரிவாக பேசலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்குரலோடு. நன்றி, வணக்கம்.